ஏங்க லைட் ஹவுஸ் வாங்க.
உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா இல்லையான்னு தெரியல, இந்த சின்ன வயசுல நம்ம எல்லாம் வந்துட்டு டூர் போறேன்னு கூட்டிட்டு போற ஒரு இடத்துல இதுவும் ஒரு இடம் தெரியும். மட்டக்களப்பு லைட் ஹவுஸுக்கு பக்கத்திலேயே வந்துட்டு பின்னாடி பின்னாடி வந்துட்டு ஒரு சைட்ல ரோட் வருது. அந்த ரோட்டுக்கு பின்னாடி வந்தீங்கன்னு சொன்னா கூமாம்பட்டி என்னங்க கூமாம்பட்டி மட்டக்களப்பு வாங்க, எல்லாத்தையும் நாங்க காட்டுறோம்.
வாங்க,
ஏங்க
மட்டக்களப்புக்கு வாங்க.
அதாவது ஃப்ரெண்ட்ஸ், எமது ஊரிலையும் வந்துட்டு நிறைய அழகான இடங்கள் இருக்குது. சொல்ல போனா இந்த நெய்தல், மருதல், குறிஞ்சி, முல்லை, பாலை என்று சொல்ற ஐந்து இடங்களை போல நம்ம நாட்டுல, அதாவது மட்டக்களப்புல இல்லாத இடம் என்னங்க? அதாவது மட்டக்களப்பை பொறுத்தவரையில கடலும் கடல் சார்ந்த இடமும், ஆறு ஆறு, மலை மலை, வயல் வயல், பாலைக்கு பாலை, இல்லாத இடமே இல்லை. அவ்வளோ அழகான ஒரு இடம். அந்த ஒரு அழகான இடத்துல ஒரு முக்கியமான மட்டக்களப்புல டூரிஸ்ட் பிளேஸ் ஒன்று இருக்கிறத உங்களுக்கு காட்ட போறேன். பேக்ரவுண்ட் பார்த்தா தெரியும், வந்து ஆத்துக்கு பக்கத்துல நிற்கும் நிறைய போட்டுகள் நிற்கிது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய போட்டுலாம் ஓடிக்கொண்டிருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நிறைய சுவாரஸ்யமான இது இடம் காட்ட போறேன். ஸோ மறக்காம இந்த வீடியோவை பொறுத்திருந்து பார்த்து என்ன செய்யணும்
வீடியோவை பாருங்க, வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்பதான் இந்த வீடியோவை எல்லாரும் பார்ப்பாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன போலே நம்ம எங்க வந்திருக்கேன்னு சொன்னா மட்டக்களப்புல மிகவும் பிரபல்யமான லைட் ஹவுஸ்க்கு வந்திருக்கோம். அதாவது வெளிச்ச வீடு என்று சொல்ற இடத்துக்கு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், அதுக்கு முன்னாடி தான் நின்று பேசி கொண்டிருக்கிறேன். பெரிய ஒரு பில்டிங் இது. அதாவது சொல்ல போனா ஒரு நாலு அஞ்சு மாடி கட்டட பில்டிங் இது. ஸோ அவ்வளோ உயரத்துல கட்டியிருக்கிறாங்க. இப்போ முக்கியமாக சொல்ல போனால் இது வந்துட்டு மீன்பிடி துறையினருக்கு மெயினாக வந்துட்டு ஒரு விசேஷமா ஒரு லைட் ஹவுஸ் என்று, அதாவது வெளிச்ச வீடு. இந்த ஒரு வெளிச்ச வீடை பார்த்து வந்துட்டு கடல்ல ஒரு தொழில் செய்கிறவங்க கரை எங்க இருக்குன்னு ஈஸியாக பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதால வந்துட்டு கடல் தொழில் செய்கிறார்களுக்கு கொஞ்சம் மெயினாக வந்துட்டு இது ஒரு முக்கியமான ஒரு பொருளாக காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் இது வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு கட்டப்பட்டிருக்குது. ஸோ இப்போ வந்துட்டு ஏழாம் மாதம், போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழாம் மாதம் இங்கே இப்போது உள்ள அமைச்சர்களால் வந்துட்டு இது வந்துட்டு புனரமைக்கப்பட்டிருக்குது. புனரமைக்க ஏன்னா முதல் வந்துட்டு டேமேஜா உடைஞ்சி கிடஞ்சி ஃபுல்லாக இருந்தது. இப்போ வந்துட்டு ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சு ஃபுல்லாக உள்ள படியெல்லாம் வந்து செய்திருக்கிறாங்க. இப்போ வந்து செக்யூரிட்டி இல்லாத காரணத்தால் உள்ளே போய் பார்க்க முடியாமல் இருக்குது. இது மற்றபடி இதில் பார்க்கலாம். ஸோ வந்துட்டு இதை சுற்றி வந்துட்டு பக்கத்தில் வந்துட்டு கடற்கரை, அது அது பக்கத்தில் ஆறு எல்லாமே இருக்குது. நல்ல நல்ல இடங்கள் இருக்குது. எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள இன்னும் சுவாரஸ்யமான வீடியோ பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நீங்கள் என்ன சொல்ல போனது முக்கியமாக வந்துட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, இல்லை வெளி இடங்கள்ல இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா இல்லையான்னு தெரியல. இந்த சின்ன வயசுல நம்மெல்லாம் வந்துட்டு டூர் போக போறேன்னு கூட்டிட்டு போற ஒரு இடத்துல இதுவும் ஒரு இடம். அதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்க மாட்டேன் தெரியல, இருக்கிறார்கள் கட்டாய ஞாபகம் இருந்தா வீடியோ பாக்குறார்கள் கொமெண்ட்ல சொல்லிட்டு போவாங்க. லைட் ஹவுஸுக்கு கூட்டி போறோம், லைட் ஹவுஸுக்கு கூட்டி போறோம்னு சின்ன வயசுல வந்துட்டு நம்ம ஒரு முதலாம் ஆண்டு ரெண்டாம் ஆண்டு நேசரி படிக்க போல அம்மாக்களோட ஒரு லாங் ட்ரிப் போறன்றது வார இடம் தான் வந்துட்டு இந்த லைட் ஹவுஸ். இப்ப பெரியாக்களை வளர்ந்து வர நம்மளை ஏமாத்திருக்காங்கன்னு இப்பதான் விளங்குது. எவ்வளவு தூரம் கொண்டு காட்டுறேன்னு போட்டு இந்த லைட் ஹவுஸை கொண்டு காட்டிக்காங்க. பாத்தீங்கன்னா தெரியும் அவ்வளவு உயரம் இது. பட் இருந்தாலும் ஒரு இப்ப கூட வந்துட்டு அந்த டூரிஸ்ட் பிளேஸ் ஏன்னு சொன்னா பக்கத்துல ஆறு, அதுக்கு அங்கால வந்துட்டு நல்ல டூரிஸ்ட் பிளேஸ் இருக்கிறபடியா இப்ப கூட வந்துட்டு நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் வந்துட்டு, அதாவது இன்றைக்கு மண்டேன்றபடியா அவ்வளோ க்ரௌடு இல்லை. நீங்கள் வந்துட்டு சண்டே சாட்டர்டே வந்தீங்கன்னு சொன்னால் என்ன நிறைய க்ரௌடை பார்க்கலாம். அதாவது டூரிஸ்ட் வெள்ளைக்காரர்களாக இருக்கட்டும், ஃபாரினராக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் பிள்ளைகளாக இருக்கட்டும், நம்மளை கூட்டி வந்த மாதிரி தான் அந்த பிள்ளைகளை கூட ஏமாற்றுவாங்க.
ம்.
ஸோ நீங்களும் வந்துட்டு மறக்காம மட்டக்களப்பு இருக்கீங்கன்னு சொன்னால் இப்போ இது புனரமைக்கப்பட்டிருக்குது. என்னென்னு சொன்னால் அடுத்த விஷயம் வந்துட்டு இது வந்துட்டு இப்போ செக்யூரிட்டி இல்லை, ஓப்பன் பண்ணி பார்க்கல. அது பார்த்துருந்தா உங்களுக்கு நல்லா காட்டியிருப்பேன், இருக்கிற வியூ எல்லாம் காட்டியிருப்பேன். ஸோ மறக்காம நீங்கள் வந்துட்டு இந்த மட்டக்களப்புலேருந்து இன்னும் பார்க்காம இருக்கீங்கன்னு சொன்னால் வந்து பாருங்க. நல்ல ஒரு பிளேஸ். இந்த இடத்துல இருக்கிற சுற்றி இருக்கிற பிளேஸை காட்டுறேன் வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், லைட் ஹவுஸ் பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு சைக்கிள் பார்க்கிங் இருக்குது. அதுக்கு அங்கால போட் நிற்கிது. அதாவது டூரிஸ்ட்டை ஏற்றி போகிறதுக்கான போட்டு ஜக்கெட் எல்லாம் அவருக்கு இருக்குது. அதுக்கிட்ட கொண்டு காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா கடை இருக்குது. இங்கே வந்து ஒரு கூடாரமாக இருக்குது. இதில் மெப்பெல்லாம் போட்டு எங்கே வாங்க காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, இங்கே ஒரு மெப்பு இருக்குது. பட்டிகளோட மெப் ஒன்று இருக்குது பாருங்க, பட்டிகளோட மெப்பு இருக்குது. ஸோ இதால் போனோம்னு சொன்னால் அப்படியே ஒரு children park கொண்டு இருக்குது, அதையும் கொண்டு காட்டுறேன். ஒரு சுட்
போட்டிங் போட்டாங்க. ஆ அப்படிங்களா? ஆ
அதாவது ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், மட்டக்களப்பு லைட் ஹவுஸுக்கு பக்கத்திலேயே வந்துட்டு பின்னாடி பின்னாடி வந்துட்டு ஒரு சைட்டில் ரோட் வருது. அந்த ரோட்டுக்கு பின்னாடி வந்தீங்கன்னு சொன்னால் சில்ட்ரன் கார்டன் ஒன்று இருக்குது. நல்ல ஒரு பிளேஸ், நல்ல ஒரு ஃபன் பண்ணலாம். நீங்கள் ஒரு ஃபெமிலியாக வாரீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துக்கு வந்து ஒரு ஃபன்னாக ஒரு என்ஜாய் பண் என்ஜாய் பண்ணிட்டு ஒரு டைம் பாஸ் ஆகிட்டு ஒரு பிள்ளைகளோட விளையாடிட்டு போகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு பிளேஸ். ஒரு என்ன சொல்ற அப்படியான ஒரு சூழ்நிலையில அப்படியான ஒரு பீச், மண், ஒரு நீட்டான ஒரு பிளேஸ் வந்துட்டு ஒரு பொழுதுபோக்கா வீட்டுல இருந்து என்னடா செய்யற பிள்ளைகளை கூட்டி கொண்டு என்ன போரிங்கா இருக்குன்னு நினைக்கிறார்கள் வந்துட்டு ஈவினிங் டைம்ல வந்தீங்கன்னு சொன்னா லைட் ஹவுஸையும் பார்த்த மாதிரி இருக்கும், ஆத்தையும் பார்த்த மாதிரி இருக்கும், பிள்ளைகளோட விளையாடின மாதிரி இருக்கும், டைம் போன மாதிரி இருக்கும். ஸோ ஒரு ஃபன் மூமெண்டா இருக்கும். ஸோ மறக்காம நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா உடனே எழும்பித்து மட்டக்களப்புக்கு ஓடி வாங்க. நல்ல ஒரு பிளேஸ் பார்க்கலாம். கூமாம்பட்டி என்னங்க கூமாம்பட்டி, மட்டக்களப்புக்கு வாங்க, எல்லாத்தையும் நாங்க காட்டுறோம்.
வாங்க.
சரி, அப்புறம் மறக்காம நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா மட்டக்களப்புல வந்து என்னென்ன பிளேஸ் இருக்குன்னு எல்லா பிளேஸையும் நான் காட்டுவேன். மறக்காம எங்க டீம் எல்லாம் இருக்குது, எல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு ஊரா இருக்கட்டும் எல்லாத்தையும் வந்து கிளீனா காட்டிருக்காங்க. ஸோ மறக்காம எல்லாருக்கும் நீங்க சப்போர்ட் பண்ணணும். ஸோ அதால வந்துட்டு நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா எங்களோட சப்போர்ட்டுக்கு என்ன செய்யணும்னா ஒன்றும் செய்யறதில்லை, வீடியோ ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதே ஒரு பெரிய உதவியா இருக்கு. இன்னும் ரெண்டு மூணு பிளேஸ் இருக்குது, வாங்க பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், டெண்டை வெள்ளைக்காரர்களை ஏற்றிட்டு ஒரு போட் வந்துட்டு கடலை சுற்றி பார்க்க கிளம்பிட்டு அதை தான் பார்க்குறேன். பாருங்க, போட்டில் ரெண்டு பேரும் ஏற்றிட்டு போகிறாங்க சேஃப்டி ஜாக்கெட்டோட. ஸோ நீங்களும் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்த விசிட் பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் சுற்றி பார்க்கலாம். ஸோ நல்ல ஒரு பிளேஸ், நல்ல ஒரு பச்சை பசுலண்டு இருக்கு பாருங்க. இது வந்து நான் ஒரு வீடியோ போட்டுப்பேன் எக்கோ பார்க்குண்டு. ஸோ அந்த பார்க் தான் இது. பாருங்க எவ்வளோ போட்டெல்லாம் நிற்கிது இந்த இடத்து. இதில் வந்து கடல் தொழில் செய்கிற பாட்டி வந்துட்டு மெயினாக இங்கே நிறைய போட்டெல்லாம் நிற்கிது. ஸோ இப்போ ஒவ்வொரு ஆள் வந்துட்டு போட் தொழிலுக்கு கிளம்பி கொண்டிருக்காங்க. நல்ல சன்செட்டும் கூட இப்போ.
நான் சொன்னது போல நான் நின்று கொண்டிருந்த டைமில் பார்த்தீங்கன்னா தெரியும், பார்த்தீங்கன்னா தானே இப்போ வந்துட்டு நாங்கள் நிற்கிறோம் போகிறதுக்கு ரெடியாக எடுக்க நம்மளோட சைனா நம்மளோட பக்கத்து ஊர் டீம் வந்துட்டு ஜாலியாக வந்துருந்தாங்க. அவங்க வந்துட்டு ஒரு ரெண்டு வடியில் வந்துட்டு நிறைய பேர் வந்துருந்தாங்க. ரெண்டு போட்டை பிடிச்சி ஜாலியாக சுற்றி என்ஜாய் பண்ணுறதுக்குன்னு வந்திருந்தாங்க. ஸோ அந்த டைம் தான் நானும் வந்துட்டு நின்றேன். ஸோ எல்லோரும் எடுக்க அவங்களும் போஸ்ட் கொடுத்துட்டு ஜாலியாக நின்று போ போயிருந்தாங்க. ஸோ அவங்கள அப்படி ரசிச்சு கொண்டே இருந்தோம். இப்படி தான் வந்துட்டு நம்மளோட நான் சொன்னது போல ஞாயிறு மட்டும் இல்லாமல் ஃபாரினருக்கு என்னங்க ஞாயிறு சிங்கள் எல்லாம் ஒரே நாள் தானே. அவங்க டூரிஸ்டாக வந்து ஜாலியாக வந்து போய் பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்களும் அதையும் ரசிச்சுட்டு இருந்தோம். போட் வந்து ரெடியாகுது போகிறதுக்கு. அவங்களும் சுத்தத்தானே வந்து சுற்றிட்டு தானே வேணும். நம்மளோட ஊர் மக்களும் வந்துட்டு நம்மளோட ஊரில் இருக்கிற நிறைய விஷயங்கள் தெரியாமல் இருக்கிறீங்க, நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் தெரியாமல் இருக்கிறீங்க. ஸோ வந்துட்டு நீங்களும் வந்து எங்கிட்ட சொன்னால் ஜாலியாக இவங்களும் மாதிரி ஃபன் எடுத்துகிட்டு போகலாம். பாருங்கள், வாயெல்லாம் காட்டி எவ்வளோ ஜாலியாக போகுதுலேருந்து நம்மளுக்கே வாய் காட்டி போகுது சைனாக்கள். சரி, ஓகே ஓகே, என்ன தொடர்ந்து இருந்து பாருங்கள். இவங்க போகிறதையும் அப்படியே காட்டுறேன் நான் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள் எல்லாரும் இருந்து. ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். ஸோ எங்களோட சேனலில் வந்துட்டு நிறைய வீடியோக்கள் நாங்கள் தொடர்ந்து தந்து கொண்டிருக்க ஆசைப்படுறோம், தரவிருக்கிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் ஆகிய நீங்கள் உங்களோட சப்போர்ட் தேவை. மறக்காமல் நீங்கள் செய்ய வேண்டியது லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமான விஷயம் ஒன்று, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இல்லையோ வந்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னு சொன்னால் வெளிநாடுகளில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு நம்மளோட ஊரை பார்க்க மிஸ் பண்ணுவாங்க, நிறைய பிளேஸை பார்க்க மிஸ் பண்ணுவாங்க. ஸோ எல்லாரும் வந்துட்டு நம்மளோட ஊரை காட்டி கூமாப்பட்டி மாதிரி மட்டக்களப்பை நம்மட வந்துட்டு பெருமையா சொல்லுவோம். ஸோ மறக்காம வந்துட்டு நீங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சேனலுக்கு புதுசுன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் டிக்கெட்டுக்கு தட்டிட்டு போங்க. ஸோ இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஆ, நான் சொல்ல விரும்புறேன். நாங்க லைட் ஹவுஸ் வீடியோ போட்டிருக்கிறோம். உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவை. நாங்க இன்னும் இன்னும் பெட்டிக்களோல என்னென்ன பிளேசஸ் இருக்குதோ அதெல்லாம் உங்களுக்காக நாங்க போட ரெடி ஆகி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு வீடியோவிலையும் நீங்க கொடுக்குற சப்போர்ட் தான் எங்களை இன்னும் எனர்ஜெட்டிக்கா மாத்துது. ஸோ உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கொடுத்து கொண்டிருங்க. வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களோட ஒவ்வொரு ஒவ்வொரு கமெண்டும் தானேங்க. நாங்க அதை பார்க்கும்போது எங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும்போது இன்னும் இன்னும் வீடியோ எடுக்கணும்னு சொல்லி, நாங்க இன்னும் இன்னும் போட வீடியோ எடுத்து போடணும்னு சொல்லி எங்களுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்கா இருக்குது. ஸோ உங்களோட ஆதரவை எங்களுக்கு தாங்க.
ஸோ இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் என்றும் உங்கள் நான் வினு.
நானும்.
பாய்.
தாய் மண்ணே வணக்கம்.